ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இன்று நல்ல நாளாக இருக்கும். மனநிலை உற்சாகமாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் தேடி வரலாம். தொழில், பணவரவு, குடும்ப உறவுகள் என அனைத்திலும் சாதகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். சில எதிர்பாராத நிகழ்வுகள் உங்களை ஆச்சரியப்படுத்தலாம். தொழில் மற்றும் பணியிடம். வேலை மற்றும் தொழிலில் முன்னேற்றம் காணலாம். புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். தொழில் செய்பவர்கள் புதிய முதலீடுகளை ஆராயலாம். இன்று எடுத்த செயல்கள் எதிர்காலத்தில் நன்மை தரும். அசட்டையாக செயல்பட வேண்டாம். சக ஊழியர்களுடன் நல்ல உறவை பேணுவது முக்கியம். பொருளாதாரம் மற்றும் நிதிநிலை. பணவரவு நல்ல நிலையில் இருக்கும். கடந்த கால முயற்சிகள் இன்று நல்ல பலன்களை அளிக்கலாம். செலவுகள் அதிகரிக்கலாம், ஆனால் தேவையான கட்டுப்பாட்டை மேற்கொண்டால் பிரச்சனைகள் ஏற்படாது. புதிய முதலீடுகளை கவனமாக செய்யவும். கடன்கள் பற்றிய முடிவுகளை தள்ளிப் போடுவது நல்லது. குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியாக இருக்கும். உறவினர்கள், நண்பர்களுடன் நேரம் செலவிடலாம். உங்கள் கருத்துக்களுக்கு குடும்பத்தினரின் ஆதரவு கிடைக்கும். மனக்கசப்பு இருந்தால் அதை இன்று தீர்க்க சிறந்த நாள். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை காணலாம். காதல் வாழ்க்கை. காதல் உறவில் சில முக்கிய மாற்றங்கள் ஏற்படலாம். உங்கள் காதலருடன் நேரத்தை செலவிட்டு அவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்ளுங்கள். திருமண முயற்சிகள் சாதகமாக இருக்கும். இருந்தபோதிலும் உறவில் குழப்பம் ஏற்படாதவாறு கவனமாக இருக்கவும். உடல் நலம் மற்றும் ஆரோக்கியம். உடல்நிலை சாதகமாக இருக்கும். மன அழுத்தம் குறையும். அதிக வேலைப்பளுவால் சோர்வு ஏற்படலாம். அதனால் தேவையான ஓய்வை எடுத்துக் கொள்ளுங்கள். உணவில் கவனம் செலுத்தவும். பரிகாரம் மற்றும் அதிர்ஷ்டம். அதிர்ஷ்ட நிறம் பச்சை, வெள்ளை. அதிர்ஷ்ட எண்கள் 6, 8. அதிர்ஷ்ட நேரம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. பரிகாரம் விஷ்ணுவை வழிபட்டு சீரகப் பொங்கல் செய்வது நன்மை தரும். இன்றைய நாள்.